வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது முளை கட்டின பயரை சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்னென்னு, இந்த முளை கட்டின பயரை பயன்படுத்தி எப்படி ஒரு கறி செய்யறதையும் பார்க்க போறோம். வாங்க தொடர்ந்து பார்ப்போம். தேவையான பொருட்கள்: பயறு, எண்ணெய், கடுகு, சீரகம், உப்பு, தேங்காய், கட்டத்தூள். முதல்ல நாங்கள் இந்த பயரை ஊற வச்சு கொள்ளுவோம். பாத்தீங்கன்னா இந்த கப்பால 2 கப் பயர் எடுத்து நான் தண்ணி விட்டு ஊற விட்டு கொள்ள போறேன். பாருங்க, நான் இப்படியே தண்ணியை ஊற விட்டு இப்படியே நல்லா பிணைஞ்சு கழுவிட்டு 2-3 தண்ணியில அலசி நாங்கள் இதை கழுவி இந்த தண்ணியை வடிச்சு போட்டு தண்ணி விட்டு ஊற விட்டு கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா 2-3 தண்ணியில கழுவி தண்ணி விட்டு பாத்தீங்கன்னா பயருக்கு மேல இவ்வளவு தண்ணி விட்டு மூடி ஊற விட்டு கொள்ளுவோம். நான் ஒரு 10 மணித்தியாலயம் அப்படி இந்த பயரை ஊற வச்சிருப்பேன். பாருங்க, நல்லா ஊறி எங்களுக்கு சின்னனா முளை வந்துட்டு உங்களுக்கு இதுல பார்க்கவே தெரியும். இனி நாங்கள் இதை வடிச்சு போட்டு இதை நாங்கள் சுத்தி மூடி வச்சுக்கொள்ளணும். நீங்கள் வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி இதை வடிச்சு மூடி வைக்கிறேன்னு. பாருங்க, நாங்கள் நல்லா புழிஞ்சு தண்ணியை வடிச்சு கொண்டோம். வடிச்சிட்டு பாருங்க, உங்களுக்கு இவ்வளவு தண்ணி தான் வந்திருக்குது எங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் நல்லா இறுக்கமா மூடி இப்படியே வச்சுக்கொள்ளுவோம். வச்சாதான் எங்களுக்கு பயர் வந்து நல்லா முளைச்சு பயிரா வரும். நாங்கள் வந்து ஒரு இரவு ஒரு பகலும் வச்சா எங்களுக்கு நல்ல முளைச்சு நல்ல பயிரா வந்துடும். இப்ப பாருங்க, நான் இது வந்து ஒரு இரவும் ஒரு 1.5 நாளுண்டு வைக்கலாம். ஒரு இரவும் பகல்ல ஒரு அரை நேரம் அப்படி வைக்கலாம். பாருங்க, நல்லா முளைச்சு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க எப்படி இருக்குது அந்த வெள்ளையா. இப்ப இதை வந்து நாங்கள் வேற பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம். பாருங்க எப்படி முளை வந்திருக்கண்டு. பாருங்க, நல்லா முளைச்சிட்டது. இதை நாங்கள் 2-3 நாள் வச்சாலும் பழுதாகாது, இன்னும் நல்லா எங்களுக்கு பயிரா வந்துடும். இப்ப நாங்கள் வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாயை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாம் துப்புரவு செய்து எடுத்துட்டேன். இதுல வந்து முளை கட்டின பயர் இருக்கு. இப்ப எங்களுக்கு இது இவ்வளவு நாங்கள் எடுக்கையில நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு மட்டும்தான் எடுக்க போறோம். பாருங்க, ஒரு காய் ரெண்டு, பாருங்க, மூன்று கைப்பிடி கையால் இப்படி பொத்தி பிடிச்சா மூன்று அப்படியே எடுத்திருக்கிறேன்.
இந்த முளைகட்டின பாசிப்பயரை நாங்கள் நூடுல்ஸுக்கு சேர்த்து கொள்ளலாம், ஃப்ரைட் ரைஸுக்கு சேர்த்து கொள்ளலாம், தயிரோட சேர்த்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு சலாட் மாதிரியும் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இப்படி பல்வேறு வடிவங்கள்ல நாங்கள் இந்த பாசிப்பயிரை ஊற வச்சு செய்து சாப்பிட்டா எங்களுக்கு இந்த பாசிப்பயிறு முளை கட்டினா பிறகு சாப்பிட்றதால நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. நாங்கள் இப்ப வந்து இந்த முளைகட்டின பயிரில் வரதான் செய்து சாப்பிட்டு கொள்ள போறோம். இப்ப வந்து நாங்கள் இதை கழுவி எடுத்துக்கொள்வோம் 2-3 தண்ணியில. வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூட வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். தேங்காயை துருவி எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு பாதி தேங்காய்ப்பு தேவையில்லை. நாங்கள் இதுல வந்து ஒரு அரைவாசி அப்படி திருவி எடுத்தா காணும் எங்களுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு இனி எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். இப்ப அடுப்புல சட்டியை ஹீட் பண்ண வச்சுக்கொள்ளுவோம். சட்டி ஹீட் ஆகிட்டு நான் இதுக்குள்ள வந்து இப்ப தேங்காய் எண்ணெய் தான் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து எங்களுக்கு சூட்டுக்கு இலகி வந்துட்டது.
இதுல பாத்தீங்கன்னா நான் தேங்காய் எண்ணெய் தான் விட்டேன்னா, தேங்காய் எண்ணெய் விட்டு இப்ப எண்ணெய் வந்து எங்களுக்கு சூடாகிட்டது. இப்ப நான் வந்து இதுக்குள்ள கடுகு சீரகம் போட்டுக்கொள்ள போறேன். பாத்தீங்கன்னா கடுகு ஒரு தேக்கரண்டி, கடுகு பொரிஞ்சு வரைக்கும் சீரகம் ஒரு தேக்கரண்டி. பாருங்க, கடுகு சீரகம் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு கொண்டு வருது. இப்ப அடுப்பை நாங்கள் நல்லா லோவில் வச்சுக்கொண்டு பச்சை மிளகாயையும் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுவோம். பாருங்க, கருவேப்பிலை பச்சை மிளகாயெல்லாம் நல்லா பொரிப்பட்டுட்டு இப்ப வந்து நாங்கள் வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடையும் வெங்காயத்தையும் சேர்த்துக் கொள்ளுவோம்.
எங்களுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஆனபடியா நல்லா கிளறி வதங்க விட்டு கொள்ளுவோம். பாருங்க, வெங்காயம் இப்படி வதங்கி கொண்டிருக்கேன். நான் உப்பு சேர்த்துக் கொள்ள போறேன். நான் ஒரு தேக்கரண்டி எப்படி உப்பு சேர்த்துக் கொள்றேன். உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக் கொள்ளுங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, நல்லா வதங்கிட்டு இப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் கட்டத்தூள் சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, நான் ஒரு தேக்கரண்டி எப்படி கட்டத்தூள் சேர்த்துக் கொள்ளுறேன். கட்டத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கொள்ளுவோம். நல்லா எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில வந்து எங்களுக்கு உரைப்பு இறங்கணும். அப்ப நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, இப்ப நாங்கள் எல்லாம் கலந்துட்டோம். இப்படி கலந்து வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேங்காய் இருக்கு தானே, இந்த தேங்காய் இதோட சேர்த்துக் கொள்ளுவோம். உங்களுக்கு பாதி தேங்காய் தேவையில்லை, பாதியில அரைவாசி இருக்கும் தேங்காய் பூ காணும். இப்ப நல்லா இதில் கலந்து விட்டுக் கொள்ளுவோம். பாத்தீங்கன்னா நல்ல வடிவா கலந்து விட்டேன். கலந்து விட்டுட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த பயர் இருக்கு தானே, முளைகட்டின பயர், இப்ப இதை இதுக்குள்ள சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, நல்லா நாங்கள் கிளறி கலந்து விட்டோம். பாருங்க, எல்லாமே நல்லா கலப்பட்டுட்டு வெங்காயம் தேங்காய் பூ எல்லாம் இந்த பயரோட கலப்பட்டுட்டு இப்படி கலப்பட்டு முடிய நாங்கள் அடுப்பை நல்ல லோவில் விட்டு மூடி கொஞ்ச நேரம் அவிய விட்டுக் கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த முளை கட்டின பயறு வர ரெடி ஆகிட்டது. பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வேற பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம்.
முளைகட்டின பயரை நாங்கள் சாப்பாட்டுல சேர்த்து கொள்றதால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல அதிகளவான பொட்டாசியம், இரும்புச்சத்து மற்றும் நார்ச்சத்து இருக்கு. ரத்தத்தை சுத்திகரிக்கும். இதுல வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதனால கொழுப்பை வந்து கரைக்கிற தன்மை இருக்கு. தசை வளர்ச்சிக்கு மிகவும் உதவியா இருக்கும். நீரிழிவு நோய் போன்றவர்கள் இதை சாப்பிட்றதுனால குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்தி இன்சுலினை அதிகரிக்கும். அதிகளவு நார்ச்சத்து இருக்கிறபடியா மலச்சிக்கல், குடல் நோய் சம்பந்தமானவை எல்லாத்துக்கும் தீர்வா இருக்கும். இதை சாப்பிட்றதால தோலை வந்து இளமையா வச்சிருக்கிறதுக்கும் இந்த பாசிப்பயிறு உதவியா இருக்கும். குடல்ல இருக்கிற நச்சுத்தன்மைகளை வெளியேற்றும். குறைந்த கலோரி இருக்கிறபடியா, நார்ச்சத்து அதிகம் இருக்கிறபடியா உடல் எடையை குறைக்கிறதுக்கும் இது சிறந்த ஒரு உணவு. மூளை வளர்ச்சி மற்றும் விட்டமின் பி வகை சத்துக்கள் எல்லாம் நிறைய இருக்கிறபடியா இதை சாப்பாட்டுல சேர்க்கிறதால எங்களோட உடல்ல இருக்கிற நோய் தாக்கங்கள்ல இருந்து நாங்கள் விடுபடுறதுக்கு இலகுவா இருக்கும். இதை வந்து நாங்கள் வற, சலாட் இப்படி பல்வேறு வகையில செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.